வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், gvprakash, srikanth, bindhumathavi நடிப்பில் வெளியே இருக்கிற blackmail திரைப்படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மணி மெடிக்கல் குடோன்ல இருந்து டெம்போல பொருட்களை ஏற்றி செல்லும் வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அவருடைய முதலாளி முத்துக்குமார் ஒரு பார்சலை கொடுத்து டெலிவரி செய்ய சொல்றாங்க. ஆனா மணியின் டெம்போ பார்சலோட கடத்தப்படுது. இதனால் ஆத்திரமடைந்த முத்துக்குமார் மணியின் காதலி ரேகாவை கடத்தி வச்சுட்டு பார்சலை கொண்டு வரணும் அப்படின்னு blackmail செய்யறாரு. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திணறும் மணிக்கு லிங்கா உதவி செய்ய முன் வராரு. அவரும் அசோக் என்பவரோட குழந்தைய கடத்தி மிரட்டி பணம் பறிச்சு பங்கு தருவதாக மணியிடம் சொல்றாங்க. முதல்ல மறுக்கும் மணி பின்னர் ஒப்புக்கொண்டு குழந்தைய கடத்த களமிறங்க அவருக்கு முன்பே குழந்தை காணாமல் போகுது. அதுக்கப்புறம் மணி காதலியை மீட்டாரா, குழந்தை என்ன ஆச்சு அப்படிங்கறதே படத்தோட மீதி கதை. gvprakash மணிங்கிற கதாபாத்திரத்துல அப்பாவித்தனமான நடிப்பை அழகா வெளிப்படுத்தியிருக்காரு. அதே போல் srikanth, முத்துக்குமார், லிங்கா, ரமேஷ் திலக், ரெடின் கிங்ஸ்லி ஆகியோர் நல்ல நடிப்பை தந்திருக்காங்க. ஒரு குழந்தை கடத்துவதில் ஏற்படும் குழப்பங்களை வச்சு திரைக்கதை அமைச்சிருக்காரு இயக்குனர் மு. மாறன். ஆனா ட்விஸ்டுங்கிற பேர்ல ரொம்ப சோதனையா போதுங்க. தேஜ அஸ்வினை காப்பாற்ற gvprakash போராடுவதாக கதை தொடங்கினாலும் srikanth மற்றும் bindhumathavi இருவரோட குழந்தை காணாமல் போனதால பரிதவிக்கும் முக்கியத்துவத்தை அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால் படத்தின் ஹீரோ யாருங்கிற கேள்வி முதல் பாதியிலேயே எழும்புது. இடைவேளையிலேயே கிட்டத்தட்ட கதை முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் படத்தை 2 மணி நேரம் கொண்டு செல்லணுமே அப்படிங்கிறதுக்காக குழந்தைய வச்சு ஆள் ஆளுக்கு கடத்தல் திட்டம் போடுறாங்க. ஸ்ரீகாந்தோட குழந்தை கிடைக்க போகும் நேரத்துல இப்ப பாரு மறுபடியும் குழந்தை காணாம போகும் பாரு அப்படின்னு ஆடியன்ஸ் நாமளே கதை கூறும் அளவுக்கு வலுவில்லாத திரைக்கதை எழுதப்பட்டிருக்கு. படத்துல ஆறுதலான விஷயம் அப்படின்னா ரெடின் கிங்ஸ்லியோட காமெடி காட்சி தான் சொல்லணும். முத்துக்குமாரும் அவரோட சேர்ந்து காமெடி செய்யறது ரொம்ப சிறப்பா இருக்கு. த்ரில்லர் படம்னு சொன்னாலும் இது போன்ற பல கதைகளை நம்ம பார்த்திருக்கோம். காட்சிகளை பார்த்து பழகியவது அப்படின்னாலுமே முதல் பாதி எப்படியோ நகர்ந்து போயிடுச்சு. இரண்டாம் பாதி ரொம்பவே சோதனையா போச்சுங்க. இடைவேளை ட்விஸ்ட், ரெடின் கிங்ஸ்லியோட காமெடி இந்த படத்தோட பிளஸ் அமைஞ்சிருக்கு. வலுவில்லாத யூகிக்க கூடிய ஒரு திரைக்கதை, அழுத்தமே இல்லாத சென்டிமெண்ட் காட்சி இந்த படத்தோட மைனஸ்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல மிரட்டலே இல்லாம blackmail செஞ்சிருக்காங்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.